எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க. இன்னைக்கு வருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை திருமலை மண்டைய கருப்பணசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது காலை வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி வடங்கி துருவம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்குத்தானே நிகர் என்ற எண்ணற்ற ரசிகர் பட்டாளத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் துடித்து சொல்லி சொல்லி தீர்ந்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க திருப்பத்தூர் மாநகர மண்ணுதா எங்க ஊரு. அண்ணே, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக எம்ஆர்சி இளங்கோ இளங்கோவன் சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜகுமார் அவரது கருப்பு குதிரை காலை யோகேஷ் நினைவாக தெக்கூர் ஒய்வைத்தி அம்மன் துணையோடு சிவன்பாஸ். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே பிள்ளையார்பட்டி நாகராஜ் அன்பு சூரி காலை திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள். அண்ணே, இறுதி சுற்று நிகழ்ச்சி வந்து அறிவிச்சாச்சு. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க திருப்பத்தூர் மண்ணுதா எங்க ஊரு. கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுமாறு பக்கத்து ஊரு. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி எப்படி வந்தாலும் அது நின்று கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணே. மாடு வந்தா தெரியாது, அதனால கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கடைசி நேரம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருமலை கோவூர் பில்லா சார்பாக நூத்தி ஒன்று. வெள்ளலூர் நாடு கள்ளராஜினி பட்டி வழக்கறிஞர் வழக்கறிஞர் சார்பாக அரிக்கன் காலை சார்பாக நூத்தி ஒன்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினைக்கு பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில் வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே விதித்து
உறவினரை நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
இந்திய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
ஏழ அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டமா இல்லை ஆட்டமா யார் என்று புறத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே வட்டம் போட்டு களத்திலே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடை கயிறும் உன்னை பின்தொடர, விரிந்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியில் சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றிய
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளைய சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு அரை எந்திரிச்சிருங்க. ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை அண்ணே உட்காரக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வாழை சிறந்த வாழை வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, வட்டம் போட்டி களத்தில் விட்ட வீட்டில் அசுரனாய் விளையாடும் மகனே,
ஐயா ரெண்டு வீரமா, வீசும் காட்டில் உன் மேலி அசையா,
என்பதும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேலியை சூடேற்றி
உருக்கேற்றி காளையா காளையர்களா காளையா காளையர்களா.
உச்சி வெயில் உன் நடந்து முடிந்த சுற்றில் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள்.
அண்ணே, அடுத்த மாடை கொண்டாங்கண்ணே.
அண்ணே, விரைந்து கொண்டு வாங்கண்ணே. M R C.